அன்பான உலகத்தமிழ் வாழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லா நலமுடனும் எல்லாரும் இந்த தைப்பொங்கல் நாளை திருநாளை கொண்டாடி மகிழ வேண்டும். இன்று எங்கள் வீட்டில் தைப்பொங்கல் ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். அதாவது அடுப்புக்கு கோலம் போட்டிருக்கிறோம். கோலம் போட்டு பானை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அரிசி 3 சுண்டு நிறைவாக எடுத்து வச்சிருக்கிறோம். நிறைகுடம் வச்சிருக்கிறோம். இப்போ மங்கள விளக்கு ஏற்றி குத்து விளக்கு ஏற்றி
மகரத்திலே சங்கந்தி
இனி நான் இந்த பானைக்கு நீரை வார்த்து பைப்பில் இருந்து நீர் எடுக்க போகிறோம். ஓரளவு எடுத்த பிறகு பாலை ஊற்ற வேணும். இப்போ அடுப்பு மூட்டியாச்சுது. ஓரளவு நீர் தண்ணீர் வந்ததும் பால் நிறைய விட வேணும். அப்போ தான் பால் நல்லா நிறைய பொங்கும். பால் வார்த்து கொண்டு இப்போ பால் தண்ணீர் விட்டு பால் நிரப்பி இருக்கிறோம். அழகாக இருக்குது. 3 குறியெல்லாம் வச்சு பூக்களால் டெக்கரேட், மாவிலையெல்லாம் வச்சு இஞ்சியில் உள்ளியில் மஞ்சள் எல்லாம் வச்சு கட்டியிருக்கிறோம். அப்பா தனியே பிள்ளையாரே பிள்ளையாரப்பா எல்லாம் சிறப்பாக இருக்க வேணும். எல்லாருக்கும் இந்த தை திருநாள் நல்ல திருநாளாக அமையட்டும். இப்போ பால் வச்சுட்டேன். அரிசி போடிட்டு தேங்காய் உடைக்கணும்.
சின்ன இல்லை.
அரிசி போடிட்டு தேங்காய் உடைக்கணும். இப்போ பால் பொங்கிக் கொண்டிருக்கு. எங்களுக்கு எங்கண்ட நிலைமைக்கு ஏற்ற மாதிரி அடுப்பில் பானை ஏற்றின அப்புறம் அழகாக இருக்குது. நெருப்பில் பார்க்கல ஊர்லேண்டா முத்தத்தில் செய்வோம். இங்கே ஒன்றுமே செய்ய முடியாது வெளிநாட்டில்.
நிறைவாக அழகாக இந்த பானைக்கு நாங்கள் எவ்வளவு அழகுபடுத்துகிறோமோ அவ்வளவுத்துக்கு அழகாக இருக்கும். நாங்கள் எங்களண்ட ஊர் வழமைப்படி வெண்பொங்கல் வச்சு எல்லா கறிகளையும் வச்சு பருப்பு, கத்தரிக்காய், வாழைக்காய், பயத்தங்காய் கறிகள் எல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு நாங்கள் படைக்கிறோம் நாங்கள். அதுதான் எங்கண்ட ஊர் வழக்கம். வெண்பொங்கல் பொங்கி நாங்கள் சூரியனுக்கு படைக்கிறது சகல கறிகளோடும் பால், தயிர், நெய் எல்லாம் விட்டு செய்கிற நாங்கள். இந்த இயற்கையை நாங்கள் மதிக்க வேணுமன்றதுக்காக. அடுத்ததாக சர்க்கரை பொங்கல் பொங்க இருக்கிறேன். சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். தித்திரி பெனங்கட்டியில் தான் செய்கிறது. கஜு ப்ளம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். பின்னர் சர்க்கரை பொங்கல் பொங்கி அதுவும் இனிப்பாக பொங்கி படைக்கிறது. இப்போ பால் பொங்கி கொண்டு வருகுது. இன்னும் பொங்க நேரம் இருக்குது. நாங்கள் பின்னர் பொங்கும்போது உங்களுக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லா முகத்தையும் காட்டுங்க.
பொங்கலோ பொங்கல்.
காட்டுறேன்.
பொங்கலோ பொங்கல்.
கொஞ்சம் பின்னுக்கு போய் நின்றுடுங்க.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். என்ன கொஞ்சம் நீங்கள் என்ன போடுங்க. ஆ. ஒருக்கா போட்டா காணும்.
இந்த இது
பிள்ளையாரே, பிள்ளையாரப்பா, எல்லாம் நல்ல மாதிரி.
உரிச்சு விடவா?
Okay. Happy Pongal.
Happy Pongal. இப்போ சிறப்பாக பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மீதி அரிசியும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு மீதி அரிசியை போட வேணும்.
என்ன இருக்காது.
இப்போ அரிசியெல்லாம் போட்டுட்டு தண்ணியை மீட்டு வச்சிருக்கிறோம். கூட தண்ணி இருந்தால் உக்க குழஞ்சுவோம். கணக்காக தண்ணி எடுத்து வச்சுட்டு காணாட்டி திரும்ப விடலாம். ஏன்னா கூடுதலாக தண்ணி இருந்துச்சுன்னா உக்க களி மாதிரி வந்துடும். சிறப்பாக இன்றைக்கு பொங்கல் நடந்தது. நல்ல வடிவாக பொங்கி சரிஞ்சிருக்கு. இந்த பிள்ளைகளையும் நித்திரையால் எழுப்பி அவர்களையும் வந்து பொங்கல் பார்க்க சொல்லி, பொங்கல் பார்க்குறது நல்லம், கண் திருஷ்டி அதுகள் குறையும், வீட்டில் இருக்கிற தோஷங்கள் நீங்கும். எல்லாரும் இந்த தை திருநாளை பொங்க வேணுமென்று தான் கேட்குறோம். எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த நாட்டுக்கேற்ற வசதியாக நாங்கள் செய்ய வேணும். முத்தத்தில் ஊர்லேண்டா முத்தத்தில் விறகுல மண் அடுப்பில் வடிவாக சிறப்பாக வெடியெல்லாம் கொளுத்தி செய்வோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இன்றைக்கு நான் வெள்ளன 3 o'clockக்கே எழும்பிட்டேன். எனது கணவர் வேலைக்கு போகணும், பிள்ளைகள் யூனிவர்சிட்டி போகணும், மூத்த மகன் வேலைக்கு போகணும். அப்போ எல்லாருமே 8 o'clockக்கு முன்னுக்கு போயிடுவினோம். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்னென்னா பொங்கலை பொங்கி வச்சுட்டு பிறகு சூரிய பகவானுக்கு படைக்க போகிறேன். நான் தனியாக தான் இன்றைக்கு படைக்க போகிறேன். பின்னர் தான் வந்து எல்லாரும் அந்தந்த இடங்களால் வந்து சாப்பிட வருவினம். ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் பொங்கல் பார்க்கணுமன்றதுக்காக நித்திரையால் எழுப்பி சரியாக 4 மணிக்கெல்லாம் நான் தொடங்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டம்தான். வெளிநாட்டில் குளிர், சரியான குளிர், லண்டனில் சரியான குளிர், அப்படின்னு ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த பிரம முகூர்த்தத்துக்கு பொங்குறது தான் நல்லது. ஆக லேட்டாக உண்மையின்படி 4 மணிக்கு எழும்பி பொங்குறது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அது எனக்கு கிடைச்சிருக்குது. ஏனென்றால் என்னோட நிலைமை காரணமாக வெள்ளன. இப்பொழுது பொங்கல்காரன் பொங்கி கொண்டிருக்கிறார். வெள்ளன எழும்பி வேலை போகணும், ஒன்றும் செய்ய முடியாது. எப்பயுமே நாங்கள் லேட்டாக தான் செய்கிறது. இன்றைக்கு போகிறபடியால் அவர் வெள்ளன எழும்பி பொங்கல் அகப்பை பிடித்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நடிப்பாக தான் இருக்கும். நான் தான் சமைக்கிறேன். நான் ப்ளம்ஸ் கஜுவில் நெய்யில் வந்து வறுத்து கொண்டிருக்கிறேன். சர்க்கரை தித்தூள் பனங்கட்டி திருவையில் திருவி வச்சிருக்கு, அரிசி கழுவி வச்சிருக்கு. சர்க்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். ப்ளம்ஸ் அதுகளை நெய்யில் போட்டு வறுக்கிறேன். பொரிச்செடுத்துட்டு தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. பிறகுதான் அரிசி. இப்பொழுது சர்க்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது. கச்சி ப்ளம்ஸ், பால், சர்க்கரை எல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சமாக தான் சர்க்கரை பொங்கல் பொங்கி இருக்கிறேன். ஏனெண்டா எங்கள்ட வீட்டில் சர்க்கரை பொங்கல் சாப்பிட்றவ விலை குறைவு, இனிப்பாக சாப்பிட வேணுமன்றதுக்காக பொங்கி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தன்மையாக இன்று இருக்கின்றது, கொஞ்சம் நெருப்பாக கூட்டி விட்டு கொண்டு இருக்கிறேன். ஏலக்காய் வச்சிருக்கிறேன், ஏலக்காய் போட வேணும். கைவிடாமல் சர்க்கரை பொங்கல் பொங்கணும், இல்லையாண்டா அடி பிடிச்சிடும், புகை பிடிச்ச மணம் வரும், சாப்பிட இயலாது. எல்லாம் இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு எல்லாம் சேர்த்து சூரியனுக்கு படைக்க வேணும். உழவர் திருநாள். எங்களுக்கு இயற்கையில் சூரியன் இல்லையென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு தாவரங்களும் வர மனுஷன் உயிர் வாழ முடியாது. ஆனபடியாக இன்றைக்கு நாங்கள் சூரியனுக்கு நமஸ்காரம் செய்ய வேணும். பின்னர் நான் சூரியன்ற படையல் காட்டுவேன். என்ற வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்பொழுது பொங்கல் முடிந்து சூரியனுக்கு படையல் நடந்து கொண்டிருக்கின்றது. சூரியன் காலையில் கொஞ்சம் தன் கண்ணை திறந்து காட்டினார். இப்போ காட்டையில் லைட்டாக இருக்கின்றது. சூரியனில் இருந்து வர்ற ஒளியில் இருந்து தான் பழங்கள், இலைகள், வாழை இலையாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், மரக்கறிகள், காய்கறிகள், அரிசி, தேங்காய் எல்லாமே சூரிய வெளிச்சம் இல்லையண்டா நாங்கள் இந்த உணவை உண்டு உயிர் வாழ முடியாது. ஆனபடியால் நாங்கள் இந்த தை திருநாளை சூரியனுக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்து அவருக்கு மரியாதை செய்ய வேணும். இப்பொழுது வீட்டில் ஒரு தரம் இல்லை, எல்லாரும் வேலைக்கு போயிட்டினோம், படிக்க போயிட்டினோம். நான் மாத்திரம் நின்று என்ன வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லை, நான் மாத்திரம்தான் செய்கிறேன். பிரச்சனை இல்லை, வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லை. அப்பா கடவுளே, சூரிய பகவானே, இந்த தோஷங்களில் இருந்து எங்களை காப்பாற்று. வர்ண பகவான் மெல்லமாக தனது கதிர்களை நீட்டிக்கொண்டிருக்கிறார்.
ஏதோ எங்கண்ட இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிறேன். காலெல்லாம் விறைக்குது. சரியான மைனஸ் குளிரில் நின்று செய்து கொண்டிருக்கிறேன். மைனஸ் குளிர். திருச்சிற்றம்பலம். விநாயகனே வெவ்வினை வெவ்வினை வினை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிப்பான். ஹாப்பி பொங்கல். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிந்து மின்கனிந்து நிலைகளலரவும் சிலம்பொலியலம்பும் நீமலர் நீரணி திருமேனி வரைகெழு மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கோடி யணி விடையர் கரைகெழு சந்தம் கார்கில் பிளவும் அளப்பரும் கனமணிவன்றே. குரைகழலோதம் நித்திலங்கொளிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. வேண்டா தக்க தறிவோய் நீ வேண்டா முழுவதும் தருவோய் நீ வேண்டும் என்பற்கறிவோய் நீ வேண்டி என்னை பணிந்த ஆட்கொண்டாய். வேண்டி நீயாதருள் செய்வாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டில் அதுவும் உன்றல் விரும்பன்றே.
கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அணியா மாணிக்கமலையை மணிப்பவர் மணமணி விலங்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவென் கண்கள் குளிர்ந்தனவே. சீரும் திருவும் சிவலோகநாயகன் சேவடிகீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழன்ற உளறி உமை மணவாட்கட்கு பாரும் விசும்பும் அறிவும் பரிசும் நாம் பல்லாண்டு கூறிடுமே. ஐந்து பேரறிவும் காணேல் காண்கலே கொள் அளப்பெரும் காரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணமொரு மூன்றும் திருந்து சத்துவிக்கமேயாக இந்துவால் சடையான் ஆடு மாந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தனின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வலியா மனந்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
பத்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தனாமாரென பெருவாழ்வின் முத்தியே சேர் தற்கருள்வாயே. உத்தமதான சற்குணநேயா ஒப்பிலாமாமணி கிரிவாசா வித்தக ஞான சத்திதிபாதா வெற்றி வேலாயுத பெருமானே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம பார்வதிபதி அரகர மகாதேவா. ஓம் நம பார்வதிபதி அரகர மகாதேவா. ஓம் நம பார்வதிபதி அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அப்பா சூரிய பகவானே, அப்பனே, என் ஐயனே, என் அப்பா, என் ஐயா, எல்லாருக்கும் எல்லாம் நல்லதாக கிடைக்க வேணும் அப்பா. என் அப்பனே, என் ஐயனே, என் அப்பா, சூரிய பகவானே. இப்பொழுது தேவாரம் படித்து முடிஞ்சது. சூரிய பகவானுக்கு வணக்கம் செலுத்தி முடிஞ்சது. நான் இப்பொழுது என் வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு என்ன எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, பிரச்சனை இல்லை. தொடக்கத்தில் நான், இவர் பிள்ளைகள் நின்று எடுத்தவியல். ஓகே, நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன்.